எடப்பாடி அவர்கள் வந்து தவெகவோடு சேர்ந்து பயணிக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ம்.
ஆனால் அதற்கு bjp வழிவிடுவதாக இல்லை.
ம்.
அவர் ஒருத்தர் மட்டும் நினச்சி நடக்குமா? ஒட்டுமொத்த நபர்களும் bjp சார்ந்து இருக்கும் பொழுது இவர் ஒருத்தர் மட்டும் நினச்சி ஒன்றுமே நடக்க போகிறதில்லை.
ம்.
ஏன்னாக்கா இந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக ஆகிறதுனால 100% டிஎம்கே கூட்டணி உடையவே உடையாது. இதில் என்ன அரசியல் பார்க்குறாங்கன்னா, விஜய் சொன்னது போல் திமுக கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு வந்து ஏற்பட்டுவிடும். என்ன மாதிரினாக்கா, bjp யோட போயிட்டாலே அதிமுக செட்பேக் தான். அதை நான் ரொம்ப சிம்பிளாக அப்படி புரிய வச்சுறேன். நாம் தமிழ் வருது வரலன்னதெல்லாம் விட்டுருக்கேன்.
ம்.
ஜெயக்குமார்னு கிடையாது, சாதாரண பாமர தொண்டனுக்குமே வந்து அடுத்து ஆப்ஷன் தான் பார்ப்பான்.
ம்.
ஜெயக்குமார் கட்சி விட்டு வெளியில் வர முடியாது, அவருக்கு அடையாளமே அதுதான். ஆனால் மற்ற நபர்கள்லாம் ஓட்டை மாற்றி போடுவாங்கல்ல, அந்த ஓட்டு யாருக்கு போகும்?
ம்.
விஜய்க்கு தான் போகும். annamalai க்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து பாதி அவர் முடிச்சிட்டாரு. அலையன்ஸ்குள்ளே கொண்டு வரணும். குறிப்பாக அதிமுக விஜய் அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடவே கூடாது. உங்களுடைய அலையன்ஸ்குள்ளே கொண்டு வரணும். இப்போ கூடுதலாக அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய அஜெண்டாவாக என்ன சொல்லப்படுதுனாக்கா, நாம் தமிழரையும் பேசி கொண்டு வாங்க. நான் வேலை செய்கிறேன், வேலை செய்யாமல் நான் கேட்கல. இத்தனை ஏற்கனவே ஒரு 3 வருஷம் வேலை செஞ்சுட்டேன், இன்னும் 2 வருஷம் நான் வேலை செய்கிறேன், எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் எனக்கு மத்திய அமைச்சர் பதவி வேணும்.
ம்.
நான் வந்து சட்டமன்றத்துக்குள் போக விரும்பலை, நாடாளுமன்றத்துக்குள்ளே போக விரும்புகிறேன். ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பேசி அதற்கு ஒரு தீர்வு வடிவம் பெறுவதற்கான ஒரு வேலைக்காக தான் annamalai இப்போ போயிருக்கிறார்.
ம். Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து Rawther அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கண்ணா.
வணக்கம் சார்.
அதிமுக பாஜக கூட்டணி ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட மாதிரி ஒரு செய்திகள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் edappadi palaniswami அவர்கள் டெல்லி சென்றிருந்தார், அமித்ஷா சந்திச்சிருந்தாங்க. இன்றைக்கு பாஜகவுடைய தமிழக தலைவர் annamalai அவர்களும் டெல்லி போயிருக்கிறாரு. எப்படி பார்க்கறது? இந்த கூட்டணி உறுதி செய்யப்பட்டதா? annamalai யுடைய அறிவிப்பு நாளைக்கு பிரஸ் மீட் சந்திப்புன்னு சொல்லியிருக்காரு. என்ன அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
நம்ம பிப்ரவரி மாதமே பேசிட்டோம், அதிமுக bjp யோட அலையன்ஸ் என்பது நிச்சயமாக 100% வரும். ரெண்டாவது, அதிகாரப்பூர்வமாக annamalai மாற்றப்படவில்லை, மாநில தலைவராக bjp யோட மாநில தலைவராக annamalai தொடர்வார் என்ற அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும். annamalai மாற்றுவதாக இல்லை என்பது ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. உங்களுக்கு ஏடிஎம்கே கூட வந்து எடப்பாடி அவர்களோடு பேச்சுவார்த்தை நடப்பதற்கு annamalai வேணான்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லும் பொழுது, நயினார் நாகேந்திரன் வானதி சீனிவாசன் தலைமையில் ஒரு டீம் போட்டு அவங்கள வந்து பேச்சுவார்த்தைக்கு அனுப்பிச்சிக்கலாம். ஏன்னா எதுக்கு வானதியை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, எஸ்பி வேலுமணியோடையும் சரி இந்த பக்கம் அதிமுக கூட ரொம்ப நெருக்கமாக அவங்க இருக்கிறாங்க. ரெண்டாவது bjp யும் அவங்கள வந்து பெருவாரி நம்புது. அதே மாதிரி நயினார் அவர்கள் ஏற்கனவே அங்கேருந்து பயணப்பட்ட நபர்ன்றதுனால அவரோட எந்த முரணும் இல்லைன்னும் பொழுது இவர்களுக்கு இணக்கமாக இருக்கும் அப்படின்றதுனால ஒன்று. ரெண்டாவது, வழக்கமாக annamalai அவர்கள் வந்து ஏர்போர்ட்டில் போகும்பொழுது போகக்கூடிய விஷயத்துக்கும் இந்த முறை வந்து மாஸ்கெல்லாம் போட்டுட்டு <clears throat> corona காலம் போல் மாஸ்க்லாம் போட்டு அவர் போனது, செய்தியாளர் வந்து இல்லை நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லி அவசர கதியாக போனது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா annamalai க்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் வந்து பாதி அவர் முடிச்சிட்டாரு. அலையன்ஸ்குள்ளே கொண்டு வரணும்.
குறிப்பாக அதிமுக vijay அவர்கள் ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடவே கூடாது, உங்களுடைய அலையன்ஸ்குள்ளே கொண்டு வரணும். இப்போ கூடுதலாக அவருக்கு கொடுக்கப்படக்கூடிய அஜெண்டாவாக என்ன சொல்லப்படுதுனாக்கா, நாம் தமிழரையும் பேசி கொண்டு வந்துருங்க, seeman அவர்களையும் வந்து பேசி கொண்டு வந்துட்டு seeman அவர்களுக்கு 30 சீட்டு கொடுப்பதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறாங்க. நீங்கள் அவர் வந்து அவர் ஸ்டைலில் வந்து 15 ஆண் 15 பெண்ணை போட்டு நீங்கள் நிற்பாட்டிக்கங்க. ஏன்னா நீங்கள் வந்து 36 லட்சம் ஓட்டு வாங்குறது பிரயோஜனம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு 30 சீட்டில் 15 சீட்டு ஜெயித்தாலும், ஒரு 15 சட்டமன்றத்துக்குள்ளே ஒரு 15 எம்எல்ஏ நாம் தமிழர் சார்பாக நீங்கள் உள்ளே வரும்பொழுது எப்படி இருக்கும்? bjp ரெப்ரசன்ட் பண்ணி annamalai வந்து அவர் ஒரு நம்பர் எடுத்து உள்ளே வந்தால் எப்படி இருக்கும்? அதிமுக வந்து ஒரு பெரிய ஸ்ட்ராங்காக வந்து உட்காந்தா எப்படி இருக்கும்ன்றதை யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இந்த அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணும்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி நிச்சயமாக இந்த அலையன்ஸ்குள்ளே தான் வருது, தேமுதிக வருது, ஐஜேகே வருது, ஜிகே வாசன் வராங்கன்னும் பொழுது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அலையன்ஸ் உருவாகிறது அப்படின்றதுனாலையும்
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னதில் seeman ஐ அந்த அந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு அஜெண்டா இருக்குன்னு சொல்கிறீங்க. தாவேக்காம் அந்த எடப்பாடி அவர்களுக்கு ப்ரொபோசலில் தாவேக்காவையும் உள்ளே கொண்டு வரணும்னு தானே இருக்குது.
எடப்பாடி அவர்கள் வந்து தாவேக்காவோடு சேர்ந்து பயணிக்கணும்னு ஆசைப்படுறாரு.
ம்.
ஆனால் அதற்கு bjp வழிவிடுவதாக இல்லை.
ம்.
அவர் ஒருத்தர் மட்டும் நினச்சி நடக்குமா? ஒட்டுமொத்த நபர்களும் bjp சார்ந்து இருக்கும் பொழுது இவர் ஒருத்தர் மட்டும் நினச்சி ஒன்றுமே நடக்க போகிறதில்லை.
ம்.
ஏன்னாக்கா இன்றைக்கு எடப்பாடி அவர்கள் இவ்வளவு
இல்லை, நாம் தமிழர் எப்படி ஒரு ஆப்ஷனலாக பார்க்குறாங்களோ அது போல தானே தாவேக்காவையும் பார்க்குறாங்க.
தாவேக்காவை பார்ப்பது எடப்பாடி அவர்கள். அவர் வந்து bjp இல்லாமல் தாவேக்காவும் அதிமுகவும் கூட்டணி வைக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் பட் இங்கே வந்து அரசியல் கால்குலேஷன் என்பது வேறு மாறுகிறது. ஏன்னா வந்து உங்களுக்கு கொடநாடு அந்த கொலை விவகாரத்தை குறித்து வந்து திமுக தூசி தட்டுவதாக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர்கள் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை தூசி தட்டுவதற்கான ஒரு வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது ரெண்டு கோணத்தில் பார்க்கப்படுது. இவர் சொல்வது என்னன்னாக்கா, டாஸ்மார்க் ஊழல் என்பது எந்த அளவுக்கு யாருக்கு சாதக பாதகமாக மாறும் என்பது சொல்ல முடியாது. நாளைக்கு அதுவும் அதிமுகவுக்கும் பாதகமாக மாறலாம். ஏன்னா எத்தனை ஆண்டு காலமாக நடந்த ஊழல் என்ற பொழுது வெறும் முத்துசாமியோ ஒரு செந்தில் பாலாஜி மட்டும் கணக்கெடுக்க முடியாதுன்னும் பொழுது அது ஒரு சிக்கல் இருக்குது.
ம்.
ரெண்டாவது விஷயம், bjp எப்படி கொண்டு வருவாங்கனாக்கா, உங்களுக்கு யார் தேவை யார் தேவையில்லை.
ம்.
செந்தில் பாலாஜி தேவை என்றால் எப்படி நம்ம கொண்டு வர முடியும் அதிமுகவுக்குள்ளே, இல்லாட்டி எப்படி அங்கேருந்து நமக்கு கொங்கு மண்டலத்தை கைப்பற்றுவதற்கு செந்தில் பாலாஜி இடைஞ்சலாக இருந்தால் தூக்கி உள்ளே வைக்கலாமா, இல்லை உங்கள்கிட்ட விட்டுடலாமான்ற மாதிரி ஒரு விஷயமும் இருக்கிறது. மூன்றாவது, எடப்பாடி அவர்கள் மீண்டும் ஒரு என்ன சொல்லுவாரானாக்கா, டிஎம்கே ஃபைல்ஸ் 1 2 3 annamalai வந்து வெளியிட்டார்ல 1 2ன்ட்டு, அதற்கு உயிர் கொடுங்கள். அதற்கு உயிர் கொடுக்கும் பொழுது தான் இது ஒரு பெரிய ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஸோ annamalai வந்து bjp வைக்கக்கூடிய டிமாண்ட் என்னன்னாக்கா, seeman ஐ பேசுவதுன்றதை தாண்டி சட்டமன்ற எலெக்ஷனில் நீங்கள் நிற்கணும்,
ம்.
நீங்கள் வந்து இன்றைக்கு வந்து ஜெயிச்சு வந்து சட்டமன்றத்துக்குள்ளே போய் உட்கார வேண்டிய கட்டாயம் இருக்கிறதுன்றாங்க. ஏன்னா நாளைக்கு ஜெயிச்சதுக்கு பிறகு ஒருவேளை வந்து அதிமுக ஜெயிச்சிதுன்னு வச்சுங்களேன், ஆளுங்கட்சியை வந்து உட்காந்துறாங்கன்னு வச்சுங்களேன், ஆளுங்கட்சியை வந்து உட்கார்ந்த பிறகு எடப்பாடி நாளைக்கு வந்து எப்படி வேணாலும் வந்து வேலை காட்டலாம். ஏன்னா அவர் வந்து வேண்டா வெறுப்பாக தான் சேர்றான்றது உங்களுக்கு தெரியும். நாளைக்கு ஜெயிச்சதுக்கு பிறகு பெரும்பான்மை அவர்கள் பெற்ற பிறகு bjp யை ஒதுக்குவதற்கான எல்லா வேலையும் செஞ்சாலும் அங்கே உள்ளே உட்காந்து நெருக்கடி கொடுப்பதற்கு நீ வேணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க annamalai. பட் annamalai என்ன நினைக்கிறாருனாக்கா, நான் வேலை செய்கிறேன், வேலை செய்யாமல் நான் கேட்கல, இத்தனை ஏற்கனவே ஒரு 3 வருஷம் வேலை செஞ்சுட்டேன், இன்னும் 2 வருஷம் நான் வேலை செய்கிறேன், எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் எனக்கு மத்திய அமைச்சர் பதவி வேணும், நான் வந்து சட்டமன்றத்துக்குள் போக விரும்பலை, நாடாளுமன்றத்துக்குள்ளே போக விரும்புகிறேன்.
ம்.
ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் பேசி அதுக்கு ஒரு தீர்வு வடிவம் பெறுவதற்கான ஒரு வேலைக்காக தான் annamalai இப்போ போயிருக்கிறார்.
ம். இல்லை, இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து நான் ரெண்டு விஷயங்களை புரிஞ்சுக்கிறேன்.
ஆனால் ம்
ஒன்று, அதிமுக இப்போ போய் அமித்ஷா சந்திச்சது அப்படிங்கிறது ரெண்டு பேருடைய கால்குலேஷன்.
ம்
அதாவது பாஜக 18%, அதிமுக தனிச்சு நின்றா வெற்றி பெற முடியாது.
ம்
அப்போ ரெண்டு பேர் சேர்ந்தா அந்த வலிமை கூட்டுவதற்காக போகல, மாறாக ஏதோ நிர்பந்தத்தில் தான் போயிருக்காருன்னு நீங்கள் சொல்றதுலேருந்து புரிஞ்சுக்கலாமா?
ம் ம் ஆமாம், நிர்பந்தம் இருக்கிறது. ஏன்னா ரெண்டாவது ஜெயிச்சாகணுன்ற நிர்பந்தமும் அவருக்கு இருக்குது. அதிமுக வந்து
இல்லை, இதில் எது இதில் முதன்மையாக இருக்கும்? ஜெயிச்சானுங்க நிர்பந்தத்தில் பாஜகவோட போனதாக இருக்குமா, இல்லை பாஜகவுடைய மிரட்டலுக்கு போனதாக இருக்குமா?
பாஜகவுடைய அழுத்தத்திற்கு தான் போனப்பட்டதாக இருக்கும்.
ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஜெயிக்கணும்னாக்கா அவர் விஜய் தான் ஆப்ஷனாக வச்சிருக்கிறாரு. அப்படிங்கும்போது இவங்க 2 பேரும் விஜயும் எடப்பாடியும் ஜெயிச்சு சேர்ந்துட்டாலே போதும், பெருவாரியாக நம்ம வந்து ஜெயிச்சிடலாம்ன்றது நிதர்சனமான உண்மையாக தான் பார்க்கப்படுது. பொழுது இவர் அந்த கால்குலேஷனுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு bjp நினைப்பதும், ஸோ இவருக்கு ஒரு நெருக்கடி கொடுத்ததுனால இவர் அங்கே போய் நிற்கிறார். ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த ஒரு விஷயத்தில் வந்து எப்படி வந்து டிஎம்கே அரசியல் பண்ணோம்னாக்கா, நாங்கள் முன்னாடியே சொன்னோம் 2 பேரும் கள்ள உறவில் இருக்கிறாங்க, யார் அதிமுக bjp இப்போ பாருங்கள் அப்படின்ற மாதிரி விஷயத்த சொல்லும். ரெண்டாவது, இந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக ஆகிறதுனால 100% டிஎம்கே கூட்டணி உடையவே உடையாது. என்ன சொல்லுவாங்க, இன்றைக்கு பிரச்சனை, இன்றைக்கி நான் இன்றைக்கி சட்டமன்றத்தில் பேசினதாக இருக்கட்டும், வக்ஃப் போர்டு சொத்து குறித்து வக்ஃப் போர்டு அந்த விஷயம் குறித்து இன்றைக்கி அவர் தீர்மானம் நிறைவேற்றதாக இருக்கட்டும், சிறுபான்மைக்கு அச்சுறுத்தல்னு சொல்கிறதா இருக்கட்டும், இப்போ பாசிசம் என்பது நம்ம தேசத்திற்கு ஆபத்தானதாக இருக்குன்னு சொல்கிறதா இருக்கட்டும், ஆர்எஸ்எஸ் வந்து தமிழ்நாட்டில் பெருசாக வளர்ந்துருக்குன்றதை வந்து அவர் சொன்னதே வந்து திமுக ஆட்சியில் இங்கே வளர்ந்துருக்குன்னு தான்.
ம்.
ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா, திமுகவும் ஆர்எஸ்எஸும் bjp யும் உள்ளே வரதுனால நமக்கு பேராபத்துன்னு சொல்லி ஒரு ஊட்டு விட்டுவாங்க. ஆனால் இவர்கள் கூடுதலாக இதில் என்ன அரசியல் பார்க்குறாங்கன்னா, விஜய் சொன்னது போல் திமுக கூட்டணி உடைவதற்கான வாய்ப்பு வந்து ஏற்பட்டுவிடும். என்ன மாதிரினாக்கா, அமித்ஷா அவர்கள் திமுக மீது இருக்கக்கூடிய வழக்குகளை துரிதப்படுத்தினால், Senthil Balaji, Ponmudi, KKSSR, Geetha Jeevan, R Raja எல்லாமே இருக்கிறாங்க. குறிப்பாக துரைமுருகன், இந்த டாஸ்மார்க் ஊழலில் ஸ்டாலின் வரைக்கும் தலைவலி ஏற்படுத்தும் நினச்சாக்கா ஸ்டாலினை அரெஸ்ட் பண்ணலாம்ன்ற மாதிரி ஒரு வடிவம் இருக்கும் பொழுது, அப்போ நாளைக்கு திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்து இந்த ஆட்சியை கலைச்சிட்டாலோ அல்லது வந்து ஸ்டாலின் அவர்களை ஊழல் குற்றவாளின்னு சொல்லி அரெஸ்ட் பண்ணிட்டாலோ, திமுக கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் யாரை சூஸ் பண்ணுவாங்க? நிச்சயமாக bjp இருக்கனால இந்த பக்கம் வரமாட்டாங்க.
ம்.
அவங்க வந்து விஜயிடம் போவதற்கான வாய்ப்பு ஜாஸ்தினும் பொழுது, அப்போ கூடுதல் பலமாக விஜய் மாறிவிட்டால் என்ன செய்யறது?
அப்போ வந்து இவங்களை வந்து ரொம்பவும் டைட் பண்ணாமல் கொஞ்சம் இழுத்து பிடிச்சி கொண்டு போய் மிரட்டியே சில இதெல்லாம் பண்ணி சில டம்மி வேட்பாளர்லாம் போடு, ஜெயிக்காத மாதிரி நீ வந்து சில இதெல்லாம் போட்டுனா விட்டுருவோம் அப்படின்ற மாதிரி சில வேலை செய்யலாமான்ட்டு. ஆனால் இதில் கூடுதலாக திமுக வந்து எவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்ணுவாங்கனாக்கா, ஒரு வேளை கைது செய்தால் இதை வைத்து நம்ம வந்து அனுதாபம் தேடிக்கொள்ளலாம், bjp இப்படி தான் செய்கிறது பாருங்கள், உச்சபட்சமாக அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுதுன்னு சொல்லலான்ற மாதிரி இருந்தாலும், ஆனால் உள்ளபடி அவ்வளோ வழக்குகள் நிலுவையில் இருக்கும் பொழுது அந்த வழக்குகளில் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள் சார், திமுக அமைச்சர்கள் மீது இருக்கிற வழக்கில் எவ்வளோ நீதிபதிகள் விலகி இருக்கிறாங்க.
ம்.
இப்போ எல்லாமே ஸ்ட்ராங்கான ஆளை போட்டு ஏறி அடிக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாக்க மொத்த சாப்டர் முடிஞ்சிடணும் பொழுது என்ன செய்வாங்க? பள்ளி தன் உயிரை தற்காத்துக் கொள்வதற்கு வாழை வெட்டி விட்டுரும்.
ம்.
டைபெட்டிக் பாலிடிக்ஸ் அது வந்து வாழை வெட்டி விட்டு அது போயிருக்கும்.
ம்.
வாழை வளர்த்துக்கலாம், தலை போச்சுன்னா.
ம்.
அப்போது திமுக நாளைக்கு யாரை வேணாலும் விட்டு கொடுக்கும், பலி கொடுக்கும். செந்தில் பாலாஜியாக இருக்கலாம், மூத்த அமைச்சர் பெருமக்களாக ஆட்சியை தக்க வச்சுக்கணும் பொழுது இந்த வேலையை செய்யணும் பொழுது அப்போ அரசியல் களம் என்பது ரொம்ப சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
அப்போ வந்து அதிகாரம் மையம் ரெண்டு பக்கமே இருக்குது, ரெண்டு பக்கமே பணத்தை அதிகப்படியாக இறப்பாங்க, அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க. அப்படின்னும் பொழுது இது எப்படி அரசியல் களத்துக்குள்ளே எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்? annamalai வந்து இப்போ நாளைக்கு என்ன சொல்லுவாப்புலன்னா, நான் தாங்க கிங்கு, bjp பொறுத்த வரைக்கும் நான் தான் கிங்கு அப்படின்னு சொல்லுவாப்புல. இன்னும் மாற்றப்படலன்னும் பொழுது அப்போ வந்து அப்படி தான் பார்ப்பாங்க.
ம். ம். இல்லை, இப்போ எடப்பாடி அவர்களுடைய நிபந்தனையில் ம்.
ஆனால் இல்லை நான் சொல்லிடுறேன், இல்லை இல்லை நான் சொல்லி முடிச்சிடுறேன். annamalai தான் தான் கிங்குன்னு சொல்லுவாப்புல. ஆனால் அதில் நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், கிங்குன்னு சொல்லி எல்லாத்துக்கும் அறிமுகப்படுத்துறதுக்கும் மக்கள் யாரை கிங்காக பார்க்குறான்னு ஒருத்தருக்கு ஒரு வித்தியாசம் இருக்குல்ல. அந்த சூட்சமம் தான் இப்போ வந்து இவங்களுக்கு இடிக்குது. இந்த விஜய்ன்ற ஒரு நபர் வந்து அரசியல் களத்துக்குள்ளே வராமல் இருந்தால் எந்த பிரச்சனையும் கிடையாது. இவங்களை மிரட்டிக்கலாம், இவங்களை கூட்டணி வச்சுக்கலாம், ஜெயிச்சிடலாம், ஆட்சி மாற்றம், அதுக்கப்புறமேட்டு எல்லாத்துக்கும் இவங்க சட்டமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிக்காமல் ஆமாஞ்சாமி போட்டு போயிடுவாங்க. ஆனால் இன்றைக்கு அரசியல் களத்துக்குள்ள மிகப்பெரிய தலைவலியாக இருப்பது விஜய் மட்டும்தான். இந்த சமூகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்.
ம்.
யாருமே கூட்டணி வந்தாலும் வராட்டியும் சரி, மக்களுக்காக இவ்வளோ பெரிய விஷயத்தை தூக்கி போட்டு நான் வந்திருக்கணும் பொழுது நல்ல செய்வேன்னு நிற்கிறார்ல, அது உள்ளபடியே யங்ஸ்டர்ஸை இருக்குதுல்ல, பொதுமக்களையும் வந்து இருக்குதுல்ல, அங்கே தான் ரெண்டு கட்சியும் முழிச்சிட்டு கிடக்குது.
ம். இல்லை, இப்போ annamalai அவர்கள் டெல்லி போகிறாங்க. ஏற்கனவே edappadi palaniswami அவர்கள் annamalai மாற்றப்படணும், ஏன்னா பிரச்சனையே நாடாளுமன்ற தேர்தலில் அந்த கூட்டணி இல்லாததுக்கு annamalai ஒரு காரணமாக இருக்கும்போது இந்த ஒரு நிபந்தனை இருந்திருக்குமா? பாஜக தலைவர் annamalai மாற்றப்படணுங்கிற ஒரு நிபந்தனையாக இருந்திருக்குமா?
நிபந்தனை இல்லை.
ம்.
அந்த நிபந்தனையை நான் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அப்பயே செஞ்சுருப்பாங்க.
ம்.
அப்போவே annamalai தூக்கி வெளியில் போட்டுட்டு வாங்க அலைன்ஸ்னு சொல்லி பேசி ஒரு நம்பர் எடுத்திருப்பாங்க, சாலிடாக ஒரு நம்பர் எடுத்திருப்பாங்க நாடாளுமன்றத்தில். அந்த ஆப்ஷனுக்கு இடமே கொடுக்கல. ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே bjp வந்து ஒரு பேசும் பொருளாக மாற்றி இருக்கிறது, கட்சியை அந்த காரில் வந்து கொடியை மாட்டிட்டு போகிறது, ஒரு இடத்துக்குள்ளே வந்து ஒரு சில விஷயங்களை செய்வது annamalai வருகைக்கு பின்னாடி தான் செஞ்சுருக்கான்றதை அவங்க நம்புகிறாங்க. ரெண்டாவது, பிராமணர் கட்சி அப்படின்ற மாதிரி இல்லாமல் annamalai உடச்சி விட்டுருக்கிறாப்புல. சில உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பாலிடிக்ஸ்லாம் உடச்சிட்டு சீனியர் மோஸ்ட் நபர்கள்லாம் வந்து உட்காந்து சும்மா பெஞ்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி annamalai வந்து அவங்க பெரிய பெருவாரியாக ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கும் பொழுது annamalai ரொம்ப தீர்க்கமாக amit shah நம்புகிறார். அமித்ஷாவின் செல்ல பிள்ளையாக annamalai மாறினதுனால எந்த காரணத்துக்கும் அவரை மாற்ற மாட்டோன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க.
அதிமுக இந்த மாதிரி பாஜகவோட கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து அதிமுக பாஜக கூட்டணி வெளியே வருது அப்படின்னு வெடி வச்சு அந்த தொண்டர்கள் கொண்டாடினதெல்லாம் பார்த்தோம். இப்போது பாஜகவோடு கூட்டணி வைக்கிறது அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்கள் மத்தியில் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்? அவர்கள் இதை ஏற்றுக்கொள்வாங்களா?
ஸோ தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் அவர்களுக்கு அதிமுகவுடைய ஸ்டாண்ட் என்ன ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும். திமுக எதிர்ப்புன்றது மட்டும்தான் அதிமுகவுடைய ஸ்டாண்டே தவிர, அதை தாண்டி அந்த கேடர்ஸ்க்கும் நல்லா தெரியும், தனிச்சு நின்னா ஒரு பெரிய செட்பேக் ஏற்படும். அப்போ வந்து மறுபடியும் நம்ம அதிகாரத்தை கைப்பற்ற முடியாது. ஒவ்வொரு தொண்டனையும் அவங்க எப்படி ஒவ்வொரு மாவட்ட செயலாளர் வார்டில் இருக்கக்கூடிய ஊராட்சி மன்றத்துலேருந்து எல்லா நபரையும் வச்சு தான் ஒரு கட்டமைப்பில் வச்சுருக்கிறாங்க. எல்லாருமே பெருவாரியாக வந்து நம்ம வந்து அதிகாரத்தை கைப்பற்றணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இது வந்து பாதி தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், சில பேருக்கு வந்து அதிருப்தி இருக்கலாம். பட் அந்த அதிருப்தி இருக்கக்கூடிய அந்த ஓட்டு இருக்கு இல்லையா, மறுபடியும் இவங்க அங்கே கூட போய் சேர்ந்துட்டாங்கப்பா, இப்போ வந்து உறுதியாக வந்து சிறுபான்மைக்காக நிற்பேன், bjp கூட போக மாட்டேன்னு சொல்லலாம், நாடகம் தானா?
இல்லை, அதான் இப்போது குறிப்பாக bjp க்கு எதிராகவே கவுண்டர் கொடுத்துக்கிட்டு இருந்த ஜெயக்குமார் போன்றவர்கள் இப்போ அவங்களுடைய நிலை என்னவாக இருக்கும்?
ஜெயக்குமார்னு கிடையாது, சாதாரண பாமர தொண்டனுக்குமே வந்து அடுத்து ஆப்ஷன் தான் பார்ப்பான். ஜெயக்குமார் கட்சி விட்டு வெளியில் வர முடியாது, அவருக்கு அடையாளமே அதுதான். ஆனால் மற்ற நபர்கள்லாம் ஓட்டை மாற்றி போடுவாங்கல்ல, அந்த ஓட்டு யாருக்கு போகும்? விஜய்க்கு தான் போகும். நல்லா புரிஞ்சுங்க. அந்த ஓட்டு ஏன் ஜெயக்குமார் நாளைக்கு விஜய் ஓட்டு போட்டு சைலண்டாக வந்து உட்காந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நீங்கள் இவ்வளோ அக்கப்போர் பண்ணிட்டு இருக்கீங்க, போடா ஒரு ஆள் மாற்றி வரட்டுனா. அதாவது இந்த சமூகத்திற்கு ஒரு புதிய அரசியல் கட்சியும் புதிய தலைவனும் நேர்மையாக இருக்கக்கூடிய நபரும் இங்கே தேவைப்படுகிறான். தொடர்ச்சியாக ஊழல், தொடர்ச்சியாக ஊழல், மத்திய அரசு மிரட்டி மிரட்டி அவன் காலிலே விழுந்து விழுந்து எந்த அரசியல் மாற்றத்திலும் சமூகத்தில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தலை, இந்த இயற்கையிலும் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியாமல் ஒட்டுமொத்தமாக கபலீகரம் செய்யும் பொழுது இப்படி ஒரு நபர் இந்த சமூகத்திற்கு தேவை என்ற முடிவைத்தான் மக்கள் எடுப்பாங்க, ரசிகர் எடுப்பாங்க. அதே முடிவு நாளைக்கு அதிமுக ஒரு பல நபர் எடுக்கலாம், திமுக இருந்து எடுக்கலாம், பல கட்சியில் கூடிய நபர்களும் விஜயை சூஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்குது.
இல்லை, இப்போ இது மூலயமா இப்போ பாஜகவும் அதிமுகவும் ஒன்று சேர்றது மூலயமா யாருக்கு ப்ளஸ் பாயிண்டாக அமையும்? ஏற்கனவே வந்து edappadi palaniswami அவர்களுக்கு நம்ம இவங்களோட கூட்டணி வச்சா நம்ம கட்சி அவங்க அழிச்சிருவாங்கன்னு ஒரு பார்வை இருக்குது. இப்போ annamalai மேலே வைக்கணுமா, annamalai மேலே மூலமா அதிமுகவுக்கு ஒரு செட்பேக் இருக்கும். இப்போ இந்த கூட்டணி மூலயமா யாருக்கு ப்ளஸ் பாயிண்ட் அமையும்? அது அதிமுகவுக்கா பாஜகவுக்கா?
ரெண்டு பேருக்குமே ப்ளஸ் அமையும். நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு பேருக்கும் ப்ளஸ் அமையும். நான் தான் சொன்னல, ஒரு மெஜாரிட்டியை அதிமுக பெற்றுச்சுன்னா பாஜகவை அவங்க கன்சிடரே பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கே வைக்கணுமோ வச்சுருவாங்க. ஸோ பாஜக என்ன பண்ணால், அதனால தான் வந்து அதிக சீட்டை கான்சன்ட்ரேட் பண்ணுறது முழுக்கவே <clears throat> Kongu மண்டலத்தை தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே தான் நமக்கான ஓட்டு அதிகமாக இருக்கும்போது நம்ம அங்கே நின்னா ஜெயிச்சிருவோம். இப்போ சாலிடாக நம்ம ஒரு நம்பர் வாங்கிட்டோம், நம்மளால் இங்கே வந்து ஒரு ப்ரெஷர் கொடுக்க முடியுன்றதுனால தான் amit shah ஆசைப்படுறது என்ன, annamalai உள்ள இருக்குன்னு சட்டமன்றத்தில் குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுக்கு ஒரு ஆள், அதுதான் அவருமே ஆசைப்படுறாரு பொழுது இவர்கள் ரெண்டு பேருக்குமே இது ப்ளஸ்ஸாக தான் மாறும். ஸோ அந்த ஒரு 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 காம்பவுண்ட் இருக்குது.
இல்லை, நீங்கள் சொல்கிறதுலேருந்து ப்ளஸ் பாயிண்டாக அமையும் அப்படின்னாலும் ஒரு வின்னிங்கான ஸ்கோரிங்க்கு இந்த பாஜக அதிமுக கூட்டணி மட்டுமே அமைஞ்சிருமா? இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நானே பல இடங்கள்ல பப்ளிக் ஒப்பீனியன் இருக்கும்போது பார்த்துருக்கேன். சாதாரண மக்கள்கிட்ட போகும்போது பாஜகங்கிற கட்சி அதெல்லாம் தெரியாதுங்க, பாஜக அதெல்லாம் எனக்கு அது அவங்களுக்கு வந்து மதவாதம், மாநில உரிமை அதெல்லாம் தெரியாது, பாஜக நமக்கு வேண்டாத கட்சிங்க, அது வேணாங்க, அந்த மதவாதம் நமக்கு வேணாங்க இப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கிறதா நான் பார்த்துருக்கேன்.
ம் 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 ம்
இப்போ அதனால தான் திமுக கூட தொடர்ந்து அந்த மதவாதம், மாநில உரிமை இப்படி ஒரு பாலிடிக்ஸும் தொடர்ந்து செய்கிறாங்க.
ம்
ஒரு டிசைனிங் ஃபேக்டராக அந்த ஓட்டு இருக்கும்போது இது ஒரு வின்னிங்கான ஒரு ஸ்கோராக அமையுமா?
நீங்கள் எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜின்றது நல்லா புரிஞ்சுக்கணும். பணம் வந்து மேஜராக ஒரு ரோல் ப்ளே பண்ணும்.
இல்லை, பணம்ங்கிறது ரெண்டு கட்சிகளையும் இருக்குது.
இருங்க நான் சொல்கிறேன்,
அதை தாண்டி ஒரு டிசைனிங் ஃபேக்டர்ஸ்ன்னு சில ஓட்டு இருப்பாங்கல்ல, அவங்கள கன்வின்ஸ் பண்ணுற இடத்துல இந்த ரெண்டு கூட்டணி இருக்குமான்னு கேட்குறேன்.
அதான் நான் சொல்கிறேன், அதுதான் நல்லா புரிஞ்சுங்க. ரெண்டு பக்கமே எலெக்ஷனில் வந்து ஒவ்வொரு எம்எல்ஏவும் சரி, பல நபர்கள் வந்து பல குற்றப்பணியில் உள்ள நபர்களை இறக்கி வச்சு வேலை செய்வாங்க எலெக்ஷன் டயத்தில். சரிங்களா? நான் வந்து களத்தில் நின்றதுனால எனக்கு தெரியும் 15 வருஷமாக என்ன மாதிரி ஒர்க் போகணும். பணம் ரெண்டாவது மேஜராக ரோல் ப்ளே பண்ணும். மூணாவது அதிமுக தலைமையில் கூட்டணின்றது தான் இங்கே ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க தவிர bjp யும் ப்ரொஜெக்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த விஷயத்தில் வந்து எல்லா இடத்துலையும் ரெட்டனை சிம்பிள் ரெட்டலை சிம்பிள்னு கொடுத்து கொடுத்து அதிமுகவை ப்ரொமோட் பண்ணி அந்த நேரத்தில் தான் எம்ஜிஆரும் ஜெயலலிதா பற்றின அதிகப்படியான புகழ் பாடி அவர்களை பற்றின அப்படியே இது கொண்டு போய் அந்த கேடஸ்குள்ளே வந்து அந்த ஒரு விஷயத்தை கொண்டு போவாங்க. ரெண்டாவது, திமுக செஞ்ச மிகப்பெரிய தவறே பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக மக்களை வந்து வதைச்சது. சமூகத்தில் வந்து இந்த சாராயமாக இருக்கட்டும், பெண்கள் மீதான அந்த பாலியல் குற்ற சம்பவங்களாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய செட்பேக் அவங்களுக்கு பொழுது இதையெல்லாம் மேஜராக எடுத்து பேசும் பொழுது கான்ட்ரவர்சியாக யோசிச்சுட்டே இவனும் இப்படி இருக்கான், இவனும் இப்படி இருக்கான், சரி வேணாம் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் அப்படி நினைக்கக்கூடிய எல்லாருமே இந்த பக்கம் tvk க்கு போயிடுவாங்க. இல்லை பரவாயில்ல இவன் திமுக வேறு ஆப்ஷன் இல்லை, நம்ம காலங்காலமாக அதிமுகக்கு போட்டு பழகிட்டோம், சரி bjp க்கு எத்தனை சீட்டு கொடுக்குறாங்க, கம்மியாக தானே நம்ம ஜிபி, அதிமுக ஜெயிக்க வச்சலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய கேடர்ஸ் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனால் ரெண்டு கேடர்ஸையும் சரி யங்ஸ்டர்ஸையும் சரி உடைச்சி நான் எதுக்கு வந்திருக்கேன் அரசியலுக்கு, நான் என்ன நோக்கத்துக்கு வந்திருக்கேன்றதை காட்ட வேண்டிய களத்தில் விஜய் இருக்கிறாப்புல.
இல்லை, நீங்கள் சொல்ல வர்றது இல்லை, நீங்கள் சொல்கிற இந்த இடம் எனக்கு புரியுதுண்ணே.
ம் ம்
குறிப்பாக அதிமுக பாஜகவில் பாஜக கூட்டணி வேண்டாம், பாஜக தமிழ்நாட்டுக்கு வேணாங்க, எங்களுக்கு நல்லா ஆட்சி கொடுக்கலனாலும் பரவாயில்லைங்க, எங்களுக்கு ஒரு அமைதியான இது வேணும், வந்து புதுசாக கேட்டு இப்படி ஒரு குறைந்த இப்படி ஒரு பெரிய ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க, ஒரு பெரிய மெஜாரிட்டியே இல்லைனாலும் ஒரு டிசைனிங் ஃபேக்டர் அளவுக்கு இந்த மாதிரியான ஓட்டர்ஸ் இருக்காங்க.
ம் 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 ம்.
அதனால பாஜக அதிமுக கூட்டணிங்கிறது ஒரு வின்னிங் ஸ்கோர் கூட்டணியாக அமைஞ்சிருமான்னு கேட்குறேன்.
இல்லை, வின்னிங் ஸ்கோரை தாண்டி இது வந்து அதான் சொன்னல, ரெண்டு மனநிலையில் பார்க்கப்படுகிறது. எங்களுக்கு வந்து bjp பேராபத்துன்னு நினைக்கிறவன் நிச்சயமாக வந்து அந்த அந்த அலையன்ஸ்க்கு போட மாட்டான். ஆனால் திமுகவும் பேராபத்தை தானே இங்கே இருந்துச்சு 4 வருஷம் அப்படின்னு நினைக்கும் பொழுது
இல்லை, இந்த ரெண்டு பேர் அதாவது அதிமுக பாஜக கூட்டணியால் மட்டுமே தமிழ்நாட்டில் வின்னிங் பாயிண்ட்டுக்கு வந்துட முடியுமான்னு தான் நான் கேட்குறேன்.
அதைத்தான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியுதுங்களா? நான் அதான் எக்ஸ்பிளைன் பண்ண வரேன். இவங்களால் நமக்கு பேராபத்து, அப்போ bjp கடைசி வரைக்கும் வந்து bjp வந்து அதிமுக போய் சரணடைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு நினச்சதை உணரும் பொழுது அவங்க ஓட்டே உடையும்.
அதிமுகவுடைய அந்த கேடர்ஸ் அந்த மக்களுக்கே வந்து ஓட்டு ஓடி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சவுத் முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா bjp வந்து அங்கே எங்கேயுமே வளரல, புரியுதுங்களா? அந்த கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் bjp யோட ஆதிக்கம் இருக்கும்.
ம்.
சென்னையில் annamalai வந்து ப்ரெஸ்ஸை வச்சுட்டு ஒரு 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 ஆட்டம் காமிச்சிக்கிட்டு இருப்பாப்புல. மெயின் இந்த மீடியாக்கள்லாம் கொஞ்சம் விலை போனதுனால அது கொஞ்சம் ஒரு மாதிரி போயிட்டுருக்கும். சில மீடியாக்கள் விலை போனதுனால அந்த மாதிரி போகுமே தவிர, அப்போ அவங்களுடைய இயல்பான மனநிலை bjp அதிமுக அப்படின்றது நமக்கு வந்து எவ்வளோ ஒரு சமூகத்திற்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற ஓட்டர்ஸ் எல்லாமே திமுகவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்றேன்.
ம்.
அப்போ என்ன ஆகுனாக்கா அந்த மும்முனை போட்டின்னு வரும்பொழுது மும்முனை
இல்லை, திமுக வருது வரலங்க ரெண்டாவதுன்னு இப்போ.
இல்லை முடிக்கிறேன் இருங்க. அந்த மும்முனை போட்டின்னு வரும்பொழுது அதிகமான ஓட் பேங்கிங் வாங்கிட்டு இருந்த அதிமுகவுக்கான ஓட் பேங்கிங் இந்த முறை குறையும்.
ம்.
தன்னுடைய ஓட் பேங்கிங்கை தக்க வச்சுக்கிட்டே இருந்துச்சு இல்லையா, அது வந்து இந்த முறை வந்து நிச்சயமாக குறையும்.
ம். ம். செட் பேக்காக தான் அமையும்.
நிச்சயமாக செட்பேக் ஆகும், நிச்சயமாக செட்பேக் ஆகும்.
ம்.
திமுக வந்து இதை தான் வச்சு பாலிடிக்ஸே பண்ணுவாங்க.
ம்.
இது நமக்கு எவ்வளோ பெரிய பேராபத்துன்னு சொல்லி திருப்பரங்குன்றம் மேட்டர்லாம் எடுத்து பேச ஆரம்பிப்பாங்க. பாருங்கள், இவ்வளோ நாள் இல்லாமல் இந்த மாதிரி எந்த மாதிரி போயிருக்குன்னு நீங்கள் பாருங்கள், இது நமக்கு தேவையா அப்படின்ற மாதிரியான விஷயத்தை இவங்க எடுக்கும் பொழுது நீ யோக்கியம் இல்லடான்னு நினைப்பாங்கல்ல. அப்போ இந்த முறை வந்து எப்படின்னாக்கா இந்த ரெண்டு அலையன்ஸுக்குமான ஓட் பேங்கிங்குமே குறையும். இவங்க குறைய விடாமல் எப்படி பார்த்துக்க முடியும் முயற்சி செய்யணும். செந்தில் பாலாஜி மாதிரி நீங்கள் இந்த ஆட்டு மந்திரி அடைக்கிறது, காசு கொடுக்கலாம் செய்யும் பொழுது இந்த பெருவாரியான இது வரைக்கும் அதிமுக தக்க வைத்து கொண்டிருந்த ஓட் பேங்கிங் அங்கே குறையும், இங்கேயும் குறையும்.
ம்.
அப்போ இந்த காலத்தில் வந்து ஓட்டு ஸ்பிளிட் ஆகும்.
ம். ம்.
இந்த ரெண்டு பக்கமே அதிருப்தியில் இருக்க எல்லாரும் விஜய்க்கும், விஜய் அடுத்து என்ன மாதிரி அரசியலை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்குறாரு, எதை புரிய வச்சு மக்களுக்கு வந்து ஒரு புரிதலை ஏற்படுத்த போகிறாருன்னு பொழுது, அப்போ அந்த மும்முனை போட்டியில் யார் டிசைடிங் ஃபேக்டர்?
ம்.
கிட்டத்தட்ட வந்து என்ன சொல்கிறது, மைனாரிட்டி திமுகன்னு ஜெயலலிதா சொன்னாங்கல்ல,
ம். நீங்கள் சொல்கிறேன் எப்படி புரிஞ்சுக்கிறேன்.
அப்போ மைனாரிட்டி
இல்லை நீங்கள் சொல்கிறேன் எப்படி புரிஞ்சுக்கிறேன். திமுக கூட்டணி, அதிமுக பாஜக கூட்டணி, நாம் தமிழர், தவெக, இப்படி 4 இருக்குது. இது 3 முனை போட்டியாக, அதாவது ஒரு தவெகவோ அல்லது நாம் தமிழரோ பாஜக அதிமுக கூட்டணிக்கு போச்சுன்னா ஓகே, இல்லை ஏதோ ஒன்று நாம் தமிழரோ தவெகவோ ஏதோ ஒன்று போகுது அப்படின்னா அது வந்து அதிமுக கூட்டணிக்கு ஃபேவர், இல்லைன்னா அது செட்பேக்.
தாவக்கா விட்டுருங்க, போகாது, தாவக்கா போகாது.
அப்படி புரிஞ்சுக்கலாமா நீங்கள் சொல்ல வரதா?
நீங்கள் bjp யோட போயிட்டாலே அதிமுக செட் பேக் தான். அதை நான் ரொம்ப சிம்பிளாக அப்படி புரிய வச்சுறேன்.
ம்.
நாம் தமிழர் வருது வரலன்னு அதெல்லாம் விட்டுருங்க.
ம்.
நீங்கள் வந்து ஜிகே வாசன் அங்கே போய் உட்காந்துருக்காரு, எப்படி
நாம் தமிழர் போனால், நாம் தமிழர் அந்த கூட்டணிக்குள்ளே போனால்
இன்னும் உறுதியாக பச்சா தெரியும் நீ சங்கீதாண்டா நடிச்சிட்டு இருந்தில்ல அப்படின்னு தெரிஞ்சு போயிடும், அவ்வளோதான். நீ எப்போ தீம் பாட்டினெல்லாம் உன்னை பேசுனாங்க மாறாது.
இல்லை களத்தில் வின்னிங் ஃபேக்டராக மாறுமான்னு கேட்குறேன். ம்.
நாம் தமிழர் போனால் பேசுறதுக்கு அழகாக இருக்கும். பா என்ன மாதிரி கூட்டணி தெரியுமா, நாம் தமிழர் அதிமுக bjp, அதில் நம்ம ஜிகே வாசன்லாம் இருக்கார், அவருக்கு என்ன ஓட் பேங்கிங் இருக்குது?
ஆ.
நல்லா புரிஞ்சுங்க. இது பேசுகிறதுக்கு பிரம்மாண்டமான கூட்டணி இருக்குது. கிரவுண்ட் ரியாலிட்டின்னு வரும்பொழுது ஒரு விஷயம் இருக்குல்ல, காசை வச்சுக்கிட்டு அதிகாரத்தை நீங்கள் வந்து துஷ்பிரயோகம் பண்ணால் மட்டும்தான் வேறு மாதிரி காட்ட முடியுமே தவிர கிரவுண்டில் மக்களுடைய அபிமானத்தை பற்றி நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது நிச்சயமாக கிடையவே கிடையாது.
ம். ம்.
இப்போ விஜயோடைய ரோல் மட்டும்தான் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஏன்னா இவர் மற்ற ரெண்டு கட்சி உழைக்கிறதுக்கான உழைப்பு கம்மியாக உழைச்சா போதும், அவங்கள்ட்ட காசு இருக்குது, அதிகாரம் இருக்குது.
ம்.
tvk உழைக்க வேண்டிய உழைப்பு இதுக்கு மேலே ரொம்ப ஸ்ட்ராங்காக உழைக்கணும். நீங்கள் அக்ரெசிவாக உழைச்சி நீங்கள் ரெண்டு பேரும் முகத்தில் கிரைச்சி நான் ஸ்டாப்பாக வேலை செஞ்சால் மட்டும்தான் ஒரு சாலிடான நம்பர் எடுத்து திமுக இங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணி அவங்களை தூக்கி வெளியில் இருக்கிறதுக்கு விஜயோடைய முக்கியமான பங்களிப்பு இருக்கும்.
ம்.